பொதிகை மலையை அடுத்து தமிழ்நாட்டிலே வந்துட்டு நம்முடைய கூடலூர் நாதகிரி முருகன் கோயிலில் தான் அகஸ்தியர் லோகாம்பாள் நாதகிரி முருகன் கோயில் மலை மேலே வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க ஒரு தடவை இந்த அகஸ்தியரை நீங்கள் வழிபட வரலாம். ஒரு பசுமையான ஒரு சூழலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை அமைப்பில் இந்த முருகன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. நாதகிரி பாலசுப்ரமணிய சுவாமி. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகாவில் கூடலூருங்கிற கிராமத்தில் இந்த கோயில் இருக்கிறது. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க உங்களுக்கு நீங்கள் எப்போ உங்களுக்கு இந்த முருகன் அழைக்கிறாரோ அப்போ வந்துட்டு நீங்கள் வரலாம். இங்கே வந்துட்டு ராமர் பாதம் இருக்கின்றது. இயற்கை நிறைந்த ஒரு சூழலில் வந்துட்டு இங்கே உள்ள பசுமையாகவே இருக்கும் எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா. பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு குளம், இந்த மாதிரி மலைகள், நல்ல ஒரு இயற்கை அமைப்போட இந்த கோயில் வந்து இருக்கின்றது. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க ஒரு தடவை வந்து ஐயா வணங்கி செல்லுங்க. முருகன் அருள் முன்னேறும்.